The Lord. இந்த நாளிலுமாய் மறுபடியுமாய் நல்லதொரு பரிசுத்தமான ஒரு நாளை உங்களை காண்பதிலே மிகவும் சந்தோஷம். ஹல்லேலூயா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? நாங்க சந்தோஷமா இருக்கணும். ஏன் என்று சொன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த நாளை நான் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்தேன் என்று சொல்லுகிறது. ஆம் பிரியமான, இந்த நாளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்திருக்கிறபடினாலே நான் மிகவும் இந்த நாளிலே சந்தோஷமா இருக்க வேணும். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறாருங்க, அதுவும் பரிசுத்தமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகையினாலே இந்த நல்லதொரு பரிசுத்தமான ஓய்வு நாளை உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளுமாய் கூட நாங்கள் வார்த்தையின் பகுதிக்குள்ளாய் நாங்கள் கடந்து போக போகிறோம். வார்த்தை இந்த நாளை கர்த்தர் எங்களை பலப்படுத்தும்படியா என்ன சொல்ல போகிறார் ஆண்டவர் இந்த நாளில் எங்களோடு பேச போகிற சில காரியங்களை நாங்கள் இந்த இடத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்கள், இந்த வீடியோவை பார்த்திருக்கிற அநேகர் இன்றைய நாள்ல கூட நீங்க நினைக்கலாம், யாரோடு ஆண்டவர் பேசுகிறார் அப்படின்னு கூட நினைக்கலாங்க. ஆனாலும் கர்த்தர் இந்த நாள்ல உங்களோடு பேச ஆயத்தமா இருக்கிறார். ஆகையினாலே இந்த நேரத்திலுமாய் வார்த்தையை ஒப்பு கொடுத்து நாங்கள் சிறியதொரு ஜெபத்தை செய்து நாங்கள் வார்த்தை பகுதிக்குள்ள இந்த நாளில் கடந்து போவோம். கர்த்தர் எங்களோடு பேசுகிறதான அந்த வார்த்தையை கேட்கும்படியாக. ஆமாண்டவர், இந்த நன்மையான நாளுமாய் கூட கர்த்தாவே என்னை முழுதுமா உம்முடைய பாதத்திலே தாழ்த்துகிறேன். கர்த்தாவே, இந்த நேரத்திலுமாய் கூட வார்த்தையோடு பேசுகிற பொழுது கர்த்தர் ஆண்டவர் அப்பா உம்முடைய சிலுவை நிழலுக்குள்ளாய் என்னை மறைத்து கர்த்தர் இவர்களோடு என்ன நீர் பேச விரும்புகிறீரோ ஆண்டவர், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளோடு கர்த்தர் நீர் என்ன பேச விரும்புகிறீரோ அதை இந்த ஜனங்களுக்குள்ளாய் நீர் பேசும்படியாய் கர்த்தர் இந்த அடியேனை எடுத்து நீர் பயன்படுத்தும்படியாய் உம்முடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ளாய் ஆண்டவர் இந்த பாவியை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். நீங்களே பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளுமாய் கூட நாங்கள் வார்த்தைக்குள்ளாய் கடந்து போவோம். நாங்கள் வார்த்தைகளை பார்க்கிற பொழுது இந்த நாளிலுமாய் கூட நாங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு கட்டுக்குள்ள அடைப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாங்க ஜெபிக்கிற பொழுது நாங்க நினைக்கிறோம், எங்களுடைய ஜெபத்துக்கு இன்னுமே பதில் வரலையே, ஏன் எங்களுடைய ஜெபத்துக்கு பதில் வரல, பதில் வராததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற சொல்லி நாங்க அநேக கேள்விகளோட இன்றைய நாள்ல நாங்க இருக்கிறதான அந்த கிறிஸ்தவர்கள் நாங்கள் இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் அப்படியான அநேக கட்டுகளோடு எங்களுடைய ஜெபத்துக்கு பதில் வரல, ஏன் காரணத்தை தேடிக்கொண்டு இன்னுமா இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, ஏன் எங்களுடைய ஜெபத்துக்கு இன்னும் பதில் வருதில்ல, ஏன் எங்களுடைய நாங்க ஜெபிக்கிற ஜெபம் உடனடியா கேட்கப்படுதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகளோட இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுறாருங்க. ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படுவார் என்று நான் விசுவசிக்கிறேன். இந்த நாளுமாய் கூட நான் உங்களுக்கு முதலே சொன்னது போல எங்களுக்குள்ள ஏதோ ஒரு கட்டுகள் இருக்குது, நாங்க ஏதோ ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள அடைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆகையினால தான் எங்களுக்கு இன்னுமான ஆசீர்வாதங்கள் எங்களுக்குள்ள இன்னும் வரல. பிரியமானவர்களை, நாங்க ஏதாவது ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள இருப்போமா இருந்தா, ஏதாவது ஒரு கட்டுக்குள்ள நாங்க இருப்போமா இருந்தா, சில வேளை நாங்க ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்படாது. சில வேளை அந்த ஜெபம் கேட்கப்பட்டால் அதற்கான உத்தரவு எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மிகவும் கடினமா இருக்குங்க. அப்ப எங்களுக்குள்ள நாங்க முதல்ல தேடி பிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நாங்க எந்த காரியத்துல கட்டப்பட்டு இருக்கிறோம், எந்த காரியத்துல அடிமைத்தனமாய் இருக்கிறோம் அப்படிங்கிற காரியங்களை நாங்க எங்களோட வாழ்க்கையில தேடி கண்டுபிடிக்கக்கூடியதா இருக்கிறது. இந்த நேரத்திலுமாய் கூட வேதத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து இந்த கதையோடு கூட நான் உங்களோட பேச போகிறேன். இந்த இடத்துல நான் வேதத்துல உங்களோட பேச போகிறேன் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து. அவர்கள் எகிப்து தேசத்திலே அடிமைகளாய் இருந்தார்கள். இந்த அடிமைத்தனத்தில இருக்கிற பொழுது அவங்க தேவனை நோக்கி கூக்குரல் இட்டதை நாங்கள் அவதானிக்கலாம். பாருங்க, அவங்க நானூறு வருஷங்க அவங்க எகிப்துல அடிமையா இருக்காங்க. ஆமென், ஹல்லேலூயா. விசுவசிக்கிறீங்களா? அவங்க நானூறு வருஷம் அடிமையா இருக்கிறாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, நானூறு வருஷம். உங்களுக்கு தெரியும், நாங்க ஒருத்தர் இடத்துல அடிமையா இருக்கிறது அப்படின்னு சொன்னா அவங்க சொல்ற எல்லா வேலையும் செய்யணும். அவங்க அடிச்சாலும் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது, அவங்க பேசினாலும் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. அப்படியான ஒரு அடிமை வீட்டுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. பிரியமானவர்கள், இந்த நேரத்துல நாங்க வார்த்தையோடு பார்ப்போம். பாருங்க, யாத்திரையாகம புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பா பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகின்ற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையையும் அறிந்திருக்கிறேன். இப்ப ஆண்டவர் எங்களுடைய வேதனையை அறிஞ்சிருக்கிறாரு, எங்களுடைய துக்கங்களை அறிஞ்சிருக்கிறாரு, நாங்க படுற கஷ்டங்களை தேவன் அறிஞ்சிருக்கிறாருங்க. நீங்க நினைக்கலாம், சில பேர் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இவ்வளோ துக்கப்படுறேன், நாளுக்கு நாள் என்னுடைய நாளை கடத்துவதற்கு கூட மிகவும் கடினமா இருக்கே அப்படின்னு சொல்லி கூட நீங்க சில வேளை நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் எதுவுமே தெரியாம இல்லைங்க, எல்லாமே ஆண்டவர் அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஏன் இவங்க இவ்வளவு கஷ்டம் நானூறு வருஷம் அடிமைகளா இருக்கிறாங்க, ஏன் இவங்க இவங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல, ஏன் இவங்க இன்னும் அடிமையா இருக்கிறாங்கன்னு சொன்னா இவங்க ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள ஒரு கட்டுக்குள்ள இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நான் உங்களோட உதாரணத்தோட கூட பேசணுமா சொன்னா, நாங்க ஒரு வீட்டை எடுத்துக்கொள்வோமா இருந்தா இந்த வீட்டுக்குள்ள எங்களை யாரோ போட்டு பூட்டிட்டாங்க. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எங்களுக்கு எங்க பூட்டப்பட்டிருக்குதுன்னு தெரியாது. அப்ப முதல்ல எங்க இந்த பூட்டு இருக்குன்னு முதல்ல நாங்க கண்டுபிடிக்கணும். ஹல்லேலூயா. எங்களோட வாழ்க்கையில எங்க நாங்க அடைக்கப்பட்டிருக்கிறோம், எங்களோட வாழ்க்கையில எங்க ஒரு அடிமை இருக்கும் அப்படிங்கிறத நாங்க கண்டுபிடிக்கிறது மிகவும் அவசியமா இருக்கிறது. அப்ப இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறேன்னா முதல்ல நான் கண்டுபிடிக்கணும் எந்த வீடு எங்கன பூட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி முதல்ல நான் கண்டுபிடிக்கணும். அப்பதானே எங்களை நான் வீடை திறக்கலாம். வீட்டு பூட்டை கண்டுபிடிச்சாதானே எங்களை வீடை துடைக்கலாம். அப்ப ஆகையினால இந்த வீட்டை அடைக்கப்பட்ட இடத்தை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. அப்ப இந்த ஜனங்கள் நானூறு வருஷம் அடிமைகளாய் இருந்த பிற்பாடு இவர்கள் இப்படியாக அடிமையிலிருந்து ஒரு தடவை ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க. ஹல்லேலூயா. நாங்க மறுபடியும் கர்த்தருடைய சமூகத்திலே வர வேண்டியது மிகவும் முக்கியமாய் இருக்கிறது. அப்ப ஆகையினால இவங்க கண் கண்ணீரோடு ஆண்டவரை நோக்கி கூக்குரல் விடுகிறப்ப ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு ஒருவரை ஏற்படுத்தினார். மோசேயை ஏற்படுத்தி அந்த ஜனங்களை வெளியிலே கொண்டு வர அவர் விரும்புகிறாருங்க. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாளுமாய் கூட எங்களோட வாழ்க்கை குறித்து நாங்க எடுத்துக்கொள்வோமா இருந்தா எங்களுடைய ஜெபங்களுக்கு இன்னுமே பதில் கிடைக்கல, இன்னுமே நாங்க ஜெபிக்கிற ஜெபம் போய் சேரல அப்படி என்று சொன்னா எங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள நாங்க அகப்பட்டு இருக்கிறோம். இவங்க பார்வோன் ராஜாவின் கீழே எகிப்து தேசத்துல அடிமைகளா இருந்ததை போல எங்களுடைய வாழ்க்கை இன்று நாங்க தனிப்பட்ட ரீதியில கர்த்தருடைய சமூகத்தில அமர்ந்து நாங்க கேட்போமா இருந்தா, பிரியமானவர்களே, நான் என்ன ஆண்டவரே அடிமைத்தனத்துல இருக்கிறேன், எனக்குள்ள இருக்கிற அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வருவதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்களா இருந்தா, ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில பெரிதான காரியத்தை செஞ்சிருவாருங்க. ஹல்லேலூயா. இந்த ஜனங்கள் தெரிந்து கொண்டாங்க, இந்த பூட்டப்பட்டிருக்கிற பூட்டு எங்க இருக்குது, இந்த பூட்டுக்கான சாவி எங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜனங்கள் தெரிந்து கொண்டு கர்த்தரை நோக்கி முறையிட்டாங்க. தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்த்தாங்கங்க. அவங்க தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்க்கிற பொழுது ஆண்டவர் அதற்கான சாவியை கொடுத்தார். ரபா சந்தரடி அந்தரவா. விசுவசிக்கிறீங்களா? ஆண்டவர் அதற்கான சாவி என்கிற மோசேயை அனுப்பி அந்த ஜனங்களை வெளியிலே கொண்டு வந்தார். இப்போ நீங்க உங்களோட வாழ்க்கையில இருக்கிற அடிமைத்தனத்தை நீங்க தேடி கொள்ளுவீங்களா இருந்தா, அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வருவதற்கான வழியை நீங்க தேடி கொள்ளுவீங்களா இருந்தா, அந்த பூட்டு எங்க இருக்குன்னு நீங்க கண்டுபிடிப்பீங்களா இருந்தா, நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில ஒரு விடிவு வரும், உங்களோட வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வரும். அந்த பிரகாசிக்கக்கூடிய சூரியனை போல உங்களுடைய வாழ்க்கை மலர ஆரம்பிக்கும். இப்படியாக இந்த ஜனங்கள் அடிமைத்தன வீட்டுக்குள்ள இருந்தாலும் இந்த ஜனங்கள் அடிமைத்தன வீட்டில இருந்து வெளியில வர விரும்புறாங்க. இவங்க வெளியில விரும் விரும்புனதற்கு இவங்க முதல்ல எங்க அடைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தேடினாங்க. ஹல்லேலூயா. இந்த அடைக்கப்பட்ட கதவை அவங்க தேடி ஆண்டவரை நோக்கி முறையிட்டாங்க. ஆண்டவர் இடத்துல தான் சாவியை கேட்டாங்க, வேற யாருக்கிட்டையும் கேட்கல. நீங்க உங்க சில வேலை நீங்க நினைக்கலாங்க, என் பக்கத்து வீட்டுல உள்ளவங்ககிட்ட கேட்டா எனக்கு ஒரு விடுவு காலம் வந்துருமா, இல்லாட்டி என்னோட சொந்தக்காரவங்ககிட்ட எல்லாம் கேட்டா எனக்கு ஒரு விடுவு வந்துருமா அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். நான் ஒரு சாட்சியோடு கூட நான் உங்களிடத்துல நான் பேச விரும்புகிறேன். ஒரு தடவை என்னுடைய வாகனம் உடைஞ்சு போயிட்டுங்க. இப்படி உடைஞ்சிருக்கிற சந்தர்ப்பத்துல நான் என்ன செஞ்சேன், எனக்கு காசு கொஞ்சம் தேவையா இருந்துச்சு. அப்ப நான் எல்லார் இடத்துலயும் காசு கேட்டேன். என் உறவுகள் இடத்துல கேட்டேன், நண்பர்கள் இடத்துல கேட்டேன், சகோதரன்கள் இடத்துல கேட்டேன், தாய் தந்தை இடத்துல கேட்டேன், எல்லா இடத்துலயும் கேட்டு ஒரு கண்ணீரோட ஒரு துக்கம் எனக்குள்ள ஒரு வேதனை இருந்துச்சு. இந்த காசு யாருமே எனக்கு கொடுக்கல, இவ்வளோ சொந்தக்காரவங்க இருந்து வேலை இல்லையே, இவ்வளோ அம்மா அப்பா இருக்கிறாங்க, சகோதரங்க இருந்து வேலை இல்லை, இந்த நண்பர்கள் இருக்கிறாங்க, யாரு இருந்து வேலை, ஆனா எனக்கு இந்த தேவைப்பட்ட இந்த பணத்தை கிடைக்கல அப்படின்னு சொல்லி நான் ஒரு வேதனையோட இருந்தேங்க. அப்படியாக இருந்தப்ப என் மனைவி வந்து என்னை எப்பயுமே பலப்படுத்துவாங்க. என் மனைவி என்கிட்ட சொன்னாங்க, என் மனைவி வந்து என்கிட்ட கேட்டாங்க, எல்லாத்துலயும் காசு கேட்டீங்களான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் யாருமே கொடுக்கல, எல்லாத்துலயும் கேட்டேன்னு சொல்லி. அவங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டீங்களான்னு கேட்டாங்க. ஒருத்தர் இருக்கிறாரு, நீங்க அவர்கிட்ட கேட்டீங்களா, அவர்கிட்ட போய் கேளுங்க முதல்ல, அப்ப ஆண்டவர் வழிகளை திறப்பார் என்று சொல்லி அவங்க என்னை பலப்படுத்தினாங்க. உடனடியாக நான் போய் முழங்கால்ல இருந்தேன், ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டேன். ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவன் நீங்க இருக்கிறப்ப யாராருக்கிட்டயோ கேட்டுட்டேன் அப்பா, யாருமே கொடுக்கல எனக்கு ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு பணம் தேவை இருக்குது, எனக்கு சந்திங்கன்னு சொல்லி நான் ஆண்டவரிடத்துல முறையிட்டேங்க. ஆண்டவரிடத்துல அமர்ந்து செபித்து விட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அடுத்த நாள் கால முறையிலே என்னை ஒரு சகோதரன் கூப்பிட்டு, என்னோட வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்குது, வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொன்னாரு. அந்த வீட்டுல போயிட்டு நான் அந்த வேலைகளை செய்தேன். நான் யாராருக்கிட்ட எவ்வளவு பணம் கேட்டனோ அதை விட அதிகமாய் தேவன் எனக்கு கொடுத்தாருங்க. ஹல்லேலூயா. ரிக்காந்துராம. ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்கிறவருங்க. அவர் எங்களுக்காய் மனம் உருகுகிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இப்படியாகத்தான் இந்த ஜனங்கள் கர்த்தரை நோக்கி நாங்க முறையிடுவோமா இருந்தா, இந்த ஜனங்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டாங்க, அவங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைத்தது. அதே போல நாங்க கர்த்தரை நோக்கி முறையிடுவோமா இருந்தா, நான் எந்த அடிமைப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி அந்த அடிமைத்தனத்தை நான் தேடி கண்டுபிடிப்பனா இருந்தா இந்த வாழ்க்கையில ஒரு விடுதலை கிடைக்கும். இந்த ஜெபங்களுக்கெல்லாம் உடனடியாக பதில் கிடைக்கும். ஹல்லேலூயா. அப்ப எங்களுடைய ஜெபத்துக்கு ஏன் பதில் வரல?
நாங்க கேட்கிற விண்ணப்பத்துக்கெல்லாம் ஏன் ஆண்டவர் பதில் கொடுக்குறான்னா, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அடிமைத்தனம் எங்க நாங்க இருக்கிறோம், ஏதோ ஒண்ணு அடிமைத்தனமா நாங்க புடிச்சு வச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறோம். அந்த அடிமைத்தனத்தை விட்டு முதல்ல நாங்க வெளியில வருவது மிகவும் அவசியமா இருக்கிறது. இந்த இடத்துல இந்த வேதத்தை முழுக்க நான் பெரட்ட விருப்பம் இல்லை. இந்த வேதத்துல முழுக்க நாங்க பார்க்கிற பொழுது இவங்களை ஆண்டவர் வெளியில கொண்டு வர்றாரு. அந்த அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் மோசேயை கொண்டு வெளியில கொண்டு வர்றாரு. இவங்களை கொண்டு வந்த பிற்பாடு அவங்களோட வாழ்க்கை மலர்ந்துச்சுங்க. நானூறு வருஷம் அடிமையா இருந்தவங்களை ஆண்டவர் என்ன தெரியுங்களா செஞ்சாரு? நாற்பது வருஷம் விதைக்க முடியலைங்க, அறுக்க முடியல, ஆண்டவர் அவங்களை போஷித்தார். இந்த நாளிலுமாய் கூட இந்த இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களோட வாழ்க்கையில அடிமைத்தனம் எங்க இருக்குன்னு நீங்க தேடி பிடிப்பீங்களா இருந்தா கர்த்தர் உங்களை நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறாங்க. அப்ப பாருங்க, நாற்பது வருஷம் இவங்க விதைக்காததை தாங்க சாப்பிட்டாங்க, அறுக்காததை சாப்பிட்டாங்க. ஏன்னு சொன்னா இவங்களுடைய நானூறு வருட அடிமைத்தன வாழ்க்கையை அவங்க கண்டுபிடிச்சாங்க. எதுக்குள்ள அடிமையா இருந்தாங்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து முதல்ல வெளியில வந்தாங்க. கர்த்தர் அவர்களை நடத்தினார். இந்த நாளுமாய் பிரியமானவர்களை, நீங்க எதை குறித்தாவது ஏதாவது ஏதாவது ஒரு காரியத்துல நீங்க அடிமைத்தனமா இருக்கீங்களா, அந்த காரியத்துல நீங்க வெளியில வருவீங்களா இருந்தா கர்த்தர் இந்த நாள்ல உங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இவங்க அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வந்த பிற்பாடு இவங்களுக்கு பாருங்க, இவங்களுக்கு கேட்கறதெல்லாம் ஆண்டவர் கொடுத்தாருங்க. தண்ணி கேட்டாங்க, தண்ணி கொடுத்தாரு. சாப்பாடு கேட்டாங்க, அவங்க விதைக்காம வானத்து மன்னாவை கொடுத்து போஷித்தார். ஹல்லேலூயா. சந்தரரியாந்தரபா. வானத்து மன்னாங்க, சாப்பாடு வேற ஜனங்கள்கிட்ட இருந்து வரல. அவங்ககிட்ட ஆறு லட்சம் பேர் இருந்தாங்க, இவங்க கிட்டலாம் இருந்து வரல. ஆண்டவர் வானத்திலிருந்து அவர்களுக்கு உணவை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருந்தார். ஹல்லேலூயா. அவங்க பக்கத்து வீட்டுல போய் கேட்கல, அவங்க சொந்தக்காரவங்க கேட்கல, உணவு ஆண்டவர் வானத்திலிருந்து கொடுத்தாருங்க. கன்மலையை பிளந்து தண்ணீரை கொண்டு கொடுத்தாருங்க. ஹல்லேலூயா. இந்த நாளும் அப்படியாக அடிமைத்தனத்துல எங்களோட வாழ்க்கையில நீங்க தேடி பார்க்க வேண்டியது மிகவும் அவசியம். நாங்க எப்படியான அடிமைத்தனத்துல இருக்கோம், ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலையா, அதை சொல்லி கொடுக்க தானே ஆண்டவர் இருக்கிறாரு. ஆவியானவர் எங்களுக்குள்ள எதுக்கு இருக்கிறாரு? எங்களுக்கு நாங்க இருக்கிற அந்த சூழ்நிலை எங்களுக்கு காண்பிக்க தானே எங்களை இருக்கிறாரு. விசுவசிக்கிறீங்களா? ஆமென். விசுவசிக்கிறதா ஒரு ஆமென் சொல்லுங்க. அவங்ககிட்ட வேற ஒண்ணுமே கேட்கலைங்க, ஆமென் மட்டும் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்ப இவங்க ஆண்டவரிடத்துல முறையிட்ட பொழுது எல்லாமே கொடுத்தாங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு கேட்கவா, நாங்க எங்களுக்கு குளிர் அடிச்சா என்ன செய்வோம்? வீட்டுக்குள்ள போயிட்டு பெட்ஷீட் ரெண்டை போத்திக்கிட்டு தூங்குவோம். ஹல்லேலூயா. எங்களுக்கு வெயில் சூடையா இருந்தா என்ன செய்வோம்? ஃபேனை போட்டுக்குவோங்க. அப்படி இல்லாட்டி ஏசிக்குள்ள போயிட்டு உட்காந்துக்குவோம். இப்ப நவீனமான காலகட்டங்கள்ல எவ்வளவோ காரியங்கள் வந்து இருக்கிறபடினால நாங்க ஏசிக்குள்ள வந்துருவோங்க. ஆனா இந்த இஸ்ரேல் ஜனங்கள் அங்கிருந்து வந்த பிற்பாடு வார்த்தை சொல்லுதுங்க, மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமுமாய் கர்த்தர் நடத்தினார். இந்த நாள் அப்படியாய் உங்களை நடத்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவசிக்கிறீங்களா? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் அவர்களை மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமுமாய் நடத்தினாருங்க. அவங்களுக்கு குளிர படவே இல்லை. ஏன்னு சொன்னா இராக்கள் வேலையில அவங்களுக்கு அக்கினி ஸ்தம்பமும் கூட இருந்துச்சு. பகல்ல வெயில் சூடு அவங்க மேல படல.
நாங்க ஃபேன் போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருப்போம். ஆனா ஆண்டவர் மேகஸ்தம்பத்தின் வழியாக அந்த அக்கினி சூட்டை தணித்தார். ஹல்லேலூயா. அப்படியாக அற்புத விதமாய் அவர்களை நடத்தினாருங்க. ஏன் என்று சொன்னா, ஏன் ஆண்டவர் இந்த நாற்பது வருடம் உங்களை அப்படி அற்புத விதமாய் நடத்தினார் என்று சொன்னா, இவங்களுக்குள்ள இருந்த அடிமைத்தனத்திலிருந்து இவங்க வெளியில வந்தாங்க. இவங்ககிட்ட இருந்த அடிமைத்தனத்திலிருந்து எப்ப வெளியில வந்தாங்களோ அதிலிருந்து அவர்களை போஷிக்க தொடங்கினார். ஆனா இன்னொரு விஷயம் சொல்லவா பிரியமானவர்கள், இன்றைக்கு இந்த ஷர்ட் நான் ஒரு நாள் போட்டிருக்கிறேங்க, நாளைக்கு இந்த ஷர்ட் என்னால போட முடியாது. ஏன்னு சொன்னா என் உடம்பெல்லாம் வேர்த்து என் உடம்புல இருந்து வருகிற அந்த நறுமணம், அந்த அந்த மோசமான அந்த வாசம் இந்த ஷர்ட்ல அடிக்குங்க, நாளைக்கு போட இயலாது. பிரியமானவர்களே, அடிமைத்தனத்திலிருந்து இவங்க வெளியில வந்தாங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்களுடைய செருப்பு தேயவும் இல்லை, அவர்களுடைய ஆடைகள் அழுக்காகவும் இல்லை. நாற்பது வருஷம் பயணிச்சாங்க. ஹல்லேலூயா. நாற்பது வருஷமா அவங்களோட ஆடைகள் அழுக்காகவும் இல்லை, அவர்களுடைய செருப்பு தேயவும் இல்லை. உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல அடிமைப்பட்டு இருக்கிறீங்க. அந்த அடிமைத்தனத்தை என்னன்னு நீங்க கண்டுபிடிப்பீங்களா இருந்தா, கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்த அந்த அடிமைத்தனம் என்னன்னு நீங்க கேட்டு, அந்த அடிமைத்தனத்திலிருந்து மௌரா பௌதரர் யாந்தரா பௌஷா தோலரவா உடரகதடரவா, அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்க இந்த காலை வேளையில நீங்க வெளியில வருவீங்களா இருந்தா கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார். இந்த நாளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தினதற்கு காரணமே உங்களோட வாழ்க்கையில இருக்கிற அடிமைத்தனத்தை வெளியிலே கொண்டு வருவதற்கு. இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள்ல நீங்க என்னன்னைக்கெல்லாம் ஒன்று கூடுறீங்களோ அன்றைக்கெல்லாம் உங்களோட வாழ்க்கையில இருக்கிற அடிமைத்தனம் வெளியில வரும். எப்படி வெளியில வரும்னு கேக்குறீங்களா? ஆண்டவட்டு வார்த்தையை கேளுங்க, ஆண்டவட்டு வேதத்தை தினந்தோறும் வாசிங்க. நீங்க ஆண்டவட்டு வார்த்தையை வாசிக்கிற நாளெல்லாம் உங்களோட வாழ்க்கையில இருக்கிற அடிமைத்தனம் வெளியில வரும். நீங்க ஆண்டவோட ஆண்டவரோடு இருக்கிற நாட்கள் எல்லாம் உங்களை வைத்து உங்களை குறித்து வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும் உடைக்கப்படும், எல்லா தடைகளும் உடைக்கப்படும். இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வருகிற பொழுது எரிகோ கோட்டை முப்பது அகலமான ஒரு கோட்டை தடையாய் இருந்தது. கர்த்தர் அந்த தடையை உடைத்து ஜனங்களை வெளியிலே கொண்டு வந்தார். அப்படியாக அந்த தடைகளை நீங்க உடைப்பீங்களா இருந்தா உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை கர்த்தர் உடைக்க போகிறார். ஹல்லேலூயா. ரியாந்தர மௌஷா தோரப உட ரிகாதட ரியாந்தர மௌதனரபா. கர்த்தர் அற்புதமான காரியத்தை உங்களோட வாழ்க்கையிலே செய்ய போகிறார், அதிசயமான காரியத்தை செய்ய போகிறார். முதல்ல எங்களோட வாழ்க்கையில இருக்கிற தடைகளை கண்டுபிடிக்கணுங்க. ஹல்லேலூயா. நீங்க இந்த நாள்ல கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து, ஆண்டவரே என்னை குறித்து இருக்கிற அந்த அடிமைத்தனம் என்னன்னு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்பீங்களா இருந்தா, அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் இந்த நாள்ல உங்களை வெளியிலே கொண்டு வர போகிறார். நீங்க அந்த அடிமைத்தனத்தை விட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் போஷித்து நடத்தின தேவன் இந்த நாள்ல உங்களை போஷித்து நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, வானத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை என்று சொல்கிறது. அவர்களை போஷிக்கிற தேவன் இந்த நாளில் உங்களை போஷிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் ஆவியானவர் உங்களோடு இடைப்பட்டிருப்பார் நான் விசுவசிக்கிறேன். ஆவியானவர் உங்களோடு பேசியிருப்பார் என்று நான் விசுவசிக்கிறேன். ஆகையினால உங்களோட வாழ்க்கையில எதை குறித்த அடிமைத்தனம் இருக்கோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்க வெளியே வருவீங்களா இருந்தா கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாருங்க. ஹல்லேலூயா. நீங்க விசுவசிச்சீங்கன்னா இந்த நேரத்துல நீங்கள் இருக்கிற இடத்துல முழங்கால்ல இருங்க, கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். நாங்க ஜெப நேரத்துக்குள்ளாய் கடந்து போக போகிறோம். கர்த்தர் இந்த ஜெப வேளையில உங்களை சந்திக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் தலைக்கு நேரா அவங்களுடைய கரங்களை உயர்த்தி ஓ ரியாம் தர மௌஷதர பௌதட ரிகதட ரியாம் தரபா ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நீங்க கேட்க போறீங்க. ஆண்டவரே, எனக்குள்ள இருக்கிற அந்த அடிமைத்தனம் என்ன ஆண்டவரே? இந்த அடிமைத்தனத்திலிருந்து நான் வெளியில வர்றதுக்கு நான் என்ன ஆண்டவரே செய்யணும்? ஆண்டவரை நோக்கி முறையிட்டாங்க அந்த ஜனங்கள், வெளியிலே வந்தாங்க. நீங்க ஆண்டவரை நோக்கி இந்த நேரத்துல முறையிடுவீங்களா இருந்தா, ஆண்டவருடைய ஆண்டவரிடத்துல உங்களுடைய கூக்குரலை எழுப்புவீங்களா இருந்தா, இந்த இன்பமான நல்லதொரு நாளிலே ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில இருக்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை வெளியிலே கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா. விசுவசிக்கிறீங்க? ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆகையினால விசுவசிக்கிறவங்க மாத்திரம் நீங்க இருக்கிற இடத்துல உங்களுக்கு முடியுமா இருந்தா முழங்கால்ல இருந்து, அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க இருக்கிற இடத்துல உங்களுடைய வலது கரங்களை கர்த்தருக்கு நேராய் வானத்துக்கு நேராய் உயர்த்தி நீங்கள் இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட கேட்பீங்களா, ஆண்டவரே அந்த அடிமைத்தனத்தை எனக்கு காண்பீங்க. ஹல்லேலூயா. ரியாந்தர பௌஷதர அவர் காண்பிக்க வல்லமை உள்ளவர். ரீகதட ரியாந்தர மௌஷாதுரா தூரியாந்தர பௌடரகதன ரிகதர பல ரியாந்தரபா. அவர் உங்களை நடத்தவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன். ரியாந்தர மௌஷா தூர பௌரிகதட ரியாந்தர லரதரபா. ஹல்லேலூயா. ஓ நன்றி ஆண்டவர். இந்த நேரத்துல யார் யாரெல்லாம் ஜெபத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில எல்லாம் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய ஆண்டவரே. யாரெல்லாம் எனக்குள்ள இருக்கிற அடிமைத்தனத்துல வெளியில வர முடியல, இன்னைக்கு அநேகர் குடியில அடிமைத்தனமா இருக்கிறீங்க. ஓ ரீக்கத்தரபா, பசாசானவன் சத்துருவானவன் அநேக வஞ்சிக்கிற ஆவிகளினால் உங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். என் அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யோசித்துக் கொண்டிருக்கிறீங்க, ஆண்டவர் இந்த காரியத்தை யாரோடு பேசுகிறார் என்று நீங்க யோசித்துக் கொண்டிருக்கிறீங்க. ஏதோ தற்செயலா அந்த வீடியோவை நீங்க பார்க்கல, ஏதோ வெறுமனே என்று இந்த வீடியோவை நீங்க பார்க்கல, உங்களுக்குள்ள ஏதோ ஒரு அடிமைத்தனம் இருக்கு. அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு கட்டு, உங்க வாழ்க்கை கட்டப்பட்டு இருக்கிறது. விசுவசிக்கிறியா? ரியாந்தர பவுடரபா. அந்த கட்டில இருந்து நீ வெளியில வர விரும்புவியா இருந்தா இந்த நேரத்துல அப்படியே இருக்கிற இடத்துல அப்படியே முழங்கால்ல இருந்து ஆண்டவர் இடத்துல கரங்களை உயர்த்தி கேளு. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் நினைக்கிறீங்க, யாருக்கிட்ட ஆண்டவர் பேசுறாரு? உங்கள்கிட்ட தாங்க பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுடைய இருதயத்தோடு தாங்க ஆண்டவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உங்களோட வாழ்க்கையில ஒரு அடிமைத்தனம் இருக்குங்க. அந்த அடிமைத்தனத்துல இருந்து வெளியில வர கர்த்தர் விரும்புறாருங்க. ரியாம் தரமா உஷதரலரமா. அப்படியே இருக்கிற இடத்துல ரீகா தொரமா உஷாதர ரியாம் தரமா. நீங்க தற்செயலா அந்த வீடியோவை பார்க்கலைங்க. ஆவியானவர் உங்களை தூண்டி விட்டு இந்த வீடியோவை பார்க்க வைத்திருக்கிறார். இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க, ஒரு விடுதலை கொடுக்குங்க. இருக்கிற இடத்துல அப்படியே கரங்களை உயர்த்தி ஆண்டவர் இடத்துல சொல்லுங்க, அப்பா அந்த அடிமைத்தனத்துல இருந்து வெளியில் வர எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லுங்க. ஆவியானவர் இந்த நேரத்துல உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. இன்னும் துதிப்பே இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஓடடி இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றுவேன். காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றுவேனோ. இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன். ஓடடி இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஆண்டவரை பார்த்து முழு இருதயத்தோடே ஓ இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. வியாதியின் வேதனை பெருகினாலும், மரணத்தின் பயம் என்னை சூழ்ந்தாலும், வியாதியின் வேதனை பெருகினாலும், மரணத்தின் பயம் என்னை சூழ்ந்தாலும், மீண்டும் எழுப்பிடுவீர், பலன் கொடுத்திடுவீர், உந்தன் தழும்புகளால் குணமாக்கிடுவீர், மீண்டும் எழுப்பிடுவீர், கொடுத்திடுவீர், உந்தன் தழும்புகளால் குணமாக்கிடுவீரோ. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பேன். கரங்களை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்கப்பா, இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஓ பிரியமானவர்களே, நோய்ங்கிறது ஒரு அடிமைத்தனங்க. பசாசானவன் உங்களுக்கு நோய்களை கொடுத்து உங்களை கட்டி வைத்திருக்கிறான். ஆண்டவரிடத்துல கேளுங்கப்பா, எனக்கு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி. இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளிலே கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார். என் அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளை, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஏதோ ஒரு நோயின் கட்டில, ஏதோ ஒரு நோய் உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. ரியாந்தரமா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இந்த கட்டில இருந்து விடுதலை கொடுங்கப்பான்னு கேளுங்க. இந்த நோயிலிருந்து, இந்த அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுங்கப்பான்னு கேளுங்க. ரியாந்தரம் ஔஷதரபாப்பா. நம்பிக்கையாவும் இழந்தாலும் எல்லாமே முடிந்தது என்றாலும், நம்பிக்கையாவும் யாவுமே இழந்தாலும், எல்லாமே முடிந்தது என்றாலும், எந்தன் கல்லறையில் கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுபடியும் உயிர்த்தெழச் செய்வீர். எந்தன் கல்லறையில் கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுபடியும் உயிர்த்தெழச் செய்வீர். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். நம்பிக்கையோடப்பா, இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை சுகப்படுத்த விரும்புகிறார். உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். என் அன்பான சகோதரனே, சகோதரியே, உன்னை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். உன்னை தொடுவதற்காய், உனக்குள்ளாய் இருக்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து உன்னை வெளியிலே கொண்டு வருவதற்காய் கர்த்தர் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறார். மறுபடியும் சொல்ற பிரியமானவர்களே, நீங்க எதர்ச்சியா இந்த வீடியோவை பார்க்கல. ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அடிமைத்தனத்தை இந்த வீடியோ மூலியமாய் உங்களுக்கு உணர்த்துகிறார். அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை வெளியில கொண்டு வர விரும்புகிறார். ஓ ரீ பாபா பாபா. இன்னும் துதிப்பேன். கண்ணீரோட சொல்லுவியா சகோதரனே? இன்னும் போற்றுவேன் என் சகோதரியே, இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தாவே, இந்த காலை வேளையில் ஆண்டவரை யாரெல்லாம் அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அப்பா, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள்ல யாரெல்லாம் அந்த வீடியோவை பார்த்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே, அவங்களுக்கு இடத்திருக்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஆவியானவர் நீர் உணர்த்தும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். இன்றைய நாளில் இவர்கள் விடுதலை பெறுவாராக இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் இந்த நாள் இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அப்பா, இஸ்ரவேல் ஜனங்களை மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் நடத்தினதே சுவாமி, இந்த காலை வேளையில அப்பா நான் ஜெபிக்கிறேன் ஐயா, இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இவர்களுக்குள்ள இருக்கிற அந்த அடிமைத்தனம் இவர்களை விட்டு விலகி போவதாக இயேசுவின் நாமத்தினால் கர்த்தர் கூட இருந்து நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்யும்படியா உம்முடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ளாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலுமாய் கூட கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுக்க விரும்புறாருங்க. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருங்க. உங்களிடத்துல இருக்கிற அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வருகிற பொழுது கர்த்தர் உங்களை நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால் இந்த காலை வேளையில உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயரால் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து உங்களை இந்த நாள் முழுதும் இந்த கிழமை முழுதும் நடத்துவாராக. ஆமென். God bless you.